வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி morning news paper Business Standard open பண்ண உடனே டாப் ஹெட்லைன் வந்து இன்னும் T C S to lay off twelve thousand employees, over twelve thousand employees, பன்னெண்டாயிரத்துக்கு மேலே எம்ப்ளாயீஸை வந்து லே ஆஃப் பண்ண போகிறாங்க, ஜாபை விட்டு போக சொல்ல போகிறாங்க. அவுட் ஆஃப் டோட்டல் ஆஃப் ஒரு வேர்ல்டு வைடு ஒர்க் ஃபோர்ஸ் வந்து ஆறு லட்சத்தி பதிமூணாயிரத்துக்கு மேலே, அப்ராக்சிமேட்லி மோர் தேன் சிக்ஸ் லேக்ஸ்னு வச்சுங்களேன், six point one three lakhs. So இதில் வந்து டூ பர்சன்ட் ஸ்டாஃபை வந்து நாங்கள் வெளியில் போய் சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது தான் நியூஸ். இது நேற்றே ஆன்லைன்லாம் வந்திருக்கும். இதுக்கு முன்னால் டிசிஎஸ் லே ஆஃப் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில். ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேலே வந்து அவங்க லே ஆஃப் பண்ணியிருந்தாங்க. ஸோ டோட்டலாக வந்து இப்போ இது எதனால லே ஆஃப் பண்ணுறாங்க அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏஐ வருது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு. ஸோ ஏஐ வந்தோடனே ஒரு நார்மல் கோடர் என்ன ஒர்க் பண்ணாரோ அதை அதுவே செஞ்சிடும். டெஸ்டிங் பண்ணுறவர் என்ன செய்கிறாரோ, டெஸ்டர் பண்ணுற வேலையை அதுவே ப்ரோக்ராம் எழுதி கொடுத்துரும். டெவலப்பர் பண்ணுறதை எழுதி கொடுத்துரும். இது கொஞ்சம் நாளாகவே டிசிஎஸ் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எல்லா கம்பெனிஸ் வந்து are working towards it. But A I வந்து இன்றைக்கி வந்து ஒரு மெச்சூர்டு ஸ்டேஜுக்கு வருது. மெச்சூர்டு ஸ்டேஜுக்கு வரையில் வந்து அதுவே எல்லாம் பண்ணக்கூடிய லெவலில் இப்போ நமக்கே சாட் ஜிபிடிலேருந்து பல ஏஐ வந்துருச்சு. இப்போ ஸோ கூகுள் சர்ச்சே இருக்குமா இருக்காதாங்கிற லெவலுக்கு ஒரு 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 போட்டியாக இருக்குது. அவங்க Google they had a good run for the last twenty twenty five years, but now they are being challenged. ஏன்னா இப்போ நியூ பிளேயர்ஸ் எமர்ஜ் ஆகுறாங்க. சாட் ஜிபிடி அது இதுன்னு வெவ்வேறு பிளேயர்ஸ், டீப் சீக்கு அது மாதிரி நியூ பிளேயர்ஸ் எமர்ஜ் ஆகுறாங்க. ஸோ இப்போ எல்லா ஐடி கம்பெனிஸ்க்கும் எதெல்லாம் சாஃப்ட் ஜாபாக இருந்துச்சோ, இன்னும் ஆஃபீஸில் வந்து நீங்கள் ரிடண்டண்ட்டாக ஒரு ஆள் எந்தெந்த ஜாபெல்லாம் ரிப்பீட்டடாக செஞ்சுக்கிட்டு இருந்தாரோ, ஒரு காலத்தில் டைப் ரைட்டிங் வச்சுருந்தாங்க, அது போச்சு, கம்ப்யூட்டர் வரவும் டைப்பிஸ்ட்டுங்கிற ஜாபே போயிடுச்சு. ஸோ இப்போ அதே மாதிரி lot of jobs will be taken out with artificial intelligence. But இதெல்லாம் ஓகே. ஸோ you know இதில் வந்து இப்போ டிசிஎஸ்ல சொல்லியிருக்கிறது வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா மிட் டு சீனியர் லெவல், யாரை வந்து நாங்கள் ரீஸ்கில் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறோமோ அந்த ஆளையெல்லாம் தூக்குறோங்கிறாங்க. எங்கே யார் யாரை இப்போ புதுசாக நீங்கள் கற்றுக்கங்க, ஒரு இருபத்தஞ்சி வயசு இருபத்தெட்டு வயசு ஆணையோ பெண்ணையோ வந்து நீங்கள் வந்து புதுசாக கற்றுக்கங்க, நாங்கள் உங்களை ரீஸ்கில்லிங் பண்ணுறோம், நீங்கள் இந்த ப்ரோக்ராமை கற்றுக்கங்கன்னா they will learn easily. But இப்போ யாரா நான் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்காரர் நாற்பத்தஞ்சு வயசுக்காரர் அல்லது ஐம்பது வயசுக்காரர் போய் இப்போ நீங்கள் கற்றுக்கங்கன்னு சொன்னோம்னா they will find it difficult. Difficult மட்டும் இல்லை, ஏன்னா அவங்களுக்கு ஏன்னா அவங்க ஒரு மிட் டு சீனியர் லெவலில் இருக்காங்க, சீ இன்னும் மிட் டு சீனியர் லெவலில் இருக்காங்க. அப்போ வந்து அவங்க ஆளுங்களை மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க, அந்த டெக்னிக்கல் டெக்னாலஜியை விட்டு டச்சில் இருந்து கொஞ்சம் விலகி இருப்பாங்க. All those things difficulties. So அவங்க சொல்கிறது கிளியராக சொல்லிட்டாங்க, மிட் டு சீனியர் லெவலில் இருக்கவங்கள தான். ஸோ இவங்களுடைய சேலரி லெவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்போட ஃபிஃப்டீன் லேக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜென்ரலாக மினிமம் ஒரு fifteen twenty twenty five thirty இந்த ரேஞ்சில் எல்லாம் இருக்கும். இப்போ இதுக்கும் நம்ம நமக்கு என்ன சம்மந்தம், நான் ஏன் அதை எடுத்து பேசுகிறேன், ஜென்ரலி வந்து ஃபினான்ஷியல்ஸை பற்றி தானே பேசுவோம் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம்.
ஸோ மெயின் ரீசன் அந்த டாபிக் எடுத்தது வந்து how uncertain the world is அப்படிங்கிறதுக்காக தான். You know உக்கா வேர்ல்டுன்னு சொல்லுவோம், volatile, you know all those things, VUCA வேர்ல்டுன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த அன்சர்டைன் வேர்ல்டில் வந்து நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸும் நம்மளை எப்படி நம்மளை கவர் பண்ணிக்கணும், இதைத்தான் நிறைய இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கோம். பட் சம்டைம்ஸ் you know சில மக்கள் வந்து அதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்து they travel with us, but some people don't take it so seriously and you know இது மாதிரி ஒரு ஷாக்கு வரையில தான் அவங்க ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ இப்போ இது மாதிரி நீ இந்த ஏஐ டிரைவன் ஜாப் லாசஸ் வந்து ஐடி ரிலேட்டட் ஃபீல்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். Not only I T, in many other industries. இதை வந்து இப்போ ஒரு கம்பெனி செக்ரட்டரியோ ஒரு ஆடிட்டர் பண்ணுற ஒர்க்கையோ அல்லது இந்த எங்களை மாதிரி ஆட்கள் பண்ணுற ஒர்க்கையோ லாட் ஆஃப் you know ஒர்க்கை வந்து இது வந்து ஏஐ வந்து தூக்கும், ரிடண்டண்ட்டாக ரெகுலராக பண்ணுற ஒர்க்கை. பட் ஒரு டெசிஷன் மேக்கிங் லெவலில் இருக்கவங்கள பாதிக்காது, ப்ளூ காலர் லெவலில் இருக்கவங்கள கம்பேரிட்டிவ்லி பாதிக்காது. ஸோ இன் பிட்வீன் இருக்கிறவங்க எல்லாரையுமே வந்து இது கொஞ்சம் அதிகமாக பாதிக்கலாம். அப்படிங்கிறதுல வந்து how to prepare ourselves, you know already நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா சந்தோஷம், if not அப்படின்னா என்ன மாதிரி பண்ண வேண்டும் அப்படிங்கிறது தான். ஜென்ரலாக we always tell ஒரு ஆறு மாதம் எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சுக்கோங்க. இது மாதிரி நிகழ்ச்சிகள் நிகழ்வுகள் நடந்தால், ஏன்னா இன்னொரு ஜாப் கிடைக்கிறதுக்கு மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது ஆகிடும். ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸை எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். அது ஃபிக்ஸட் டெபாசிட்டாக இருக்கலாம், அல்ட்ரா ஷார்ட் ஃபண்டாக இருக்கலாம், லிக்விட் ஃபண்டாக இருக்கலாம், எனி டைம் ஈஸிலி வித்ட்ராவபிள், அதை தான் நம்ம எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்கிறோம். ஸோ ஆல்ரெடி உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா you know probably you have to create that. Even கிராஜுவலாக கூட க்ரியேட் பண்ணிக்கலாம், ஒரு எஸ்ஐபி போட்டு கூட க்ரியேட் பண்ணிக்கலாம். அதை we have to do it at any cost, emergency ஃபண்டுங்கிறது. Second most important வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ். எல்லாரும் எனக்கு கம்பெனி தர்றாங்க கம்பெனி தர்றாங்க, உங்களுக்கு ஓனாக ப்ரைவேட்டாக ஒன்று எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னோம்னா எனக்கு எதுக்கு தேவை அப்படிம்பாங்க. ஸோ கம்பெனி தருது, இது வேஸ்ட்டு தானே, பணம் வேஸ்ட்டு தானேம்பாங்க. It is true, waste தான் till some point of time. But இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரையில் வந்து ஐயோ நமக்கு இன்சூரன்ஸ் இருந்திருந்தால் பெட்டராக இருந்திருக்குமோ, நமக்கு ஓனாக வச்சுருந்துருக்கலாமோ. Health insurance particularly more important. Of course life insurance, term life insurance is you know always necessity, whether you work or not. You know generally நீங்கள் வேலையில் இருக்கீங்க இல்லை, அவங்க கம்பெனி தர்றாங்க தரல, எனி டைம் you know எந்த சூழ்நிலையிலையும் உங்களுக்கு லைஃபும் தேவை. So these are basic three items: emergency fund, health insurance, life insurance. Then வந்து எனஃபாக வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருக்கோமா? ஏன்னா இவ்வளோ நாள் சம்பாரிச்சோம், இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் உங்களை வேலையை விட்டு போங்க அப்படின்னு, ஐம்பது வயசில் வேலையை விட்டு போங்க அப்படின்னு சொல்லையில் it will be a rude shock. Of course everyone is stressed, expect பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஏன்னா அவங்கள இந்த இந்த கம்பெனியில் இருந்துட்டு இன்னொரு வேலைக்கு போக முடியாது. ஸோ அதனால் வந்து மூன் லைட்டிங்பாங்க, மூன் லைட்டிங் பண்ண முடியாது. ஸோ அப்படிங்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஒன்று தான் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களா? பண்ணியிருந்தீங்கன்னா சந்தோஷம். இப்போ உடனே இமீடியட்டாக எஸ்டபிள்யூபிலேருந்து சிஸ்டமேட்டிக் விட்ராவல் பிளான்லேருந்து நீங்கள் மாதம் மாதம் ஐம்பதாயிரமோ லட்ச ரூபாயோ ஈஸியாக எடுத்துக்க முடியும்.
ஸோ உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுடைய கிட்ஸ் வெல்ஃபேருக்கு கவலைப்பட வேண்டாம். எல்லாரும் எல்லாருமே நீங்கள் ஏற்கனவே பிளான் பண்ணிட்டீங்க. இப்போ பிளான் பண்ணாதவங்க so they have to start doing. இப்போ இன்னும் ஸ்டில் ஜாபில் இருக்காங்க, நல்லா இருக்காங்க, very good. But going forward வந்து அவங்க they have to sooner than later they have to plan for it. You know ரிட்டையர்மெண்ட்டுக்காகட்டும் அல்லது kids education, kids you know welfare, marriage and அது அதர் ஐட்டம்ஸுக்கு பேசிக் மினிமம் ரெக்குயர்மெண்ட் ரெண்டு ஐட்டத்துக்காக பிளான் பண்ணணும், ரிட்டையர்மெண்ட் அண்ட் எஜுகேஷன். அதில் ஒன்றை தான் எடுக்கணும்னீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணணும், ஏன்னா கிட்ஸ் எஜுகேஷனுக்கு நீங்கள் லோன் வாங்கிக்கலாம். So these are all the minimum things. இதெல்லாம் நம்ம பண்ணோம்னா தான் நம்ம வந்து இப்போ இது மாதிரி யாராவது போச்சொல்லையில் we need not be stressed. எல்லாருக்கும் வேலை கிடைச்சிரும், ரீஸ்கில் ஆகிடும், one way or other they will find a job. சில பேர் ஐடியில் இருக்கவங்க ப்ரொஃபஸராக போவாங்க, சில பேர் ஓன் பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க, என்டர்பிரினர் ஆவாங்க. You know lot of things will happen you know But however having said that, அந்த ஸ்ட்ரெஸ்ஸு அந்த ஷாக்கை பார்க்காம கண்டுக்காமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஓகே சார், இப்போ இதெல்லாம் பண்ண நீ பண்ண வேண்டியவங்களுக்கு சொல்கிறீங்க, நான் ஆல்ரெடி ஆயிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படிங்கையில உங்களுக்கு இஎம்ஐ இருக்கும், கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், ஆல் those things இருக்கும். இப்போ நீங்கள் ஏதாவது வாங்கி போட்ட லேண்ட் இருக்கான்னு பாருங்கள், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போட்ட வீடு இருக்கா, வேறு ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். The asset that you can sell, அதை சேல் பண்ணிவிட்டு probably no ப்ரா you think of selling it and then அதை வந்து ஒரு கார்பஸாக உருவாக்குங்க. ஒரு ஐம்பது லட்சம் வருது, ஒரு கோடி வருது அப்படின்னா ஒரு லேண்டை விற்றோ அல்லது வீடை விற்றோ எக்ஸ்ட்ரா இருக்குது, I am not saying your own sake இருக்குது. ஸோ அதையெல்லாம் விற்றுட்டு நீங்கள் வந்து ஒரு கார்பஸாக போட்டு அதுலேருந்து மந்த்லி ஒரு எஸ்டபிள்யூபி மாதிரி வித்ட்ரா பண்ணிக்கோங்க, ஒரு minimum amount. Of course you have to reduce your expenses, there is no doubt about it. So இது எல்லாத்தையும் நீங்கள் you know பண்ணணும். You know already நீங்கள் நல்லா இப்போ ஜாபில் இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் பிளானிங் பக்காவாக பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள், இல்லைன்னா பிளான் பண்ணுங்கள். You know financial planning is very utmost important. Particularly இது மாதிரி சமயங்களில் வந்து it becomes you know more and more important. இப்போ நிறைய ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் பிளானிங் வேர்ல்டில் வந்து இன்னும் ரொம்ப ஹாட்டாக போகிற டாபிக் வந்து நீங்கள் வீடு வாங்க வேண்டாம் அப்படிங்கிற டாப்பிக்கு. ஸோ நீங்கள் வீடு வாடகைக்கே இருங்க அப்படிங்கிற டாபிக் தான் ரொம்ப ஹாட்டாக போகும். ஏன் லோ லோன் வாங்கி வீடு வாங்குறீங்க பண்ணுறீங்கன்னு. So there should be a balance. இது மாதிரி சமயத்தில் சொந்த வீடுன்னு இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் அந்த வாடகையாவது நீங்கள் கொடுக்க வேண்டாம். டே டு டே ஐட்டத்துக்கு ஓகே ஒய்ஃப் சம்பாதிக்கிறாங்க, இல்லை வேறு யாராவது அப்பா அம்மாட்டேருந்து வாங்கிக்கிறோம், இல்லை நானே எமர்ஜென்சி வச்சுருக்கேன் அப்படிங்கிறது your wei weight you know will be burd அந்த பேர்டன் ஆகாமல் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். ஸோ சில கிரிட்டிக்கல் டெசிஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு லாங் சைட்டட் வியூவோடு எடுத்தால் தான் முடியும். ஸோ ஒன் ஹவுஸ் அப்படிங்கிறது வந்து not at all a bad thing. ஒரு ஃப்ளாட் வாழ்கிறதுக்கு வாங்கிக்கிறது, நல்லா நீங்கள் சம்பாதிக்கையில் வாங்குறது, it is not a bad thing. So other than that இப்போ சம் அதர் வீடியோஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா they always keep you know vouching for not to have a house at all. ஏன்னா இப்போ கஸ்டமர்ஸ் வர கேட்பாங்க, சார் நான் அந்த வீடியோ பார்த்தேன், இந்த வீடியோ பார்த்தேன், வீடியோ வாங்க வேண்டாம்னு போட்டிருக்காங்க, எப்படி நான் என்ன செய்யணும்லாம் கேட்பாங்க. ஸோ அது இது மாதிரி அன்சர்டன்டிஸ்க்கு நம்ம பிளான் பண்ணோம்னா தான் நம்மளுடைய லைஃப் வந்து you know கொஞ்சம் ஸ்மூத்தராக ரொம்ப ஸ்ட்ரெஸ் இல்லாமல் போகும். Hope this you find this video useful. நான் சொன்னது தவிர வேறு ஏதாவது இருந்தாலும் உங்கள் கமெண்ட்ஸு உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே போடுங்க. It will help others. If we can be of any help, let us know. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.